திருச்சியிலே மலைக்கோட்டை இருக்கிறது. மலைக்கோட்டைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த மலைக்கோட்டையிலிருந்து திருச்சி மாவட்டம் மனது வைத்தால் புனித ஜார்ஜ் கோட்டைக்கும் போகலாம் என்ற வேண்டுகோளை நான் இங்கே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மலைக்கோட்டையிலிருந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டை போவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன. அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற இடம் உங்களிடம் இருக்கிறது. நாம் எல்லாம் ஒன்றிணைந்தால், ஒற்றுமையாக இருந்தால், தலைவர் ராகுல் காந்தி அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். நாங்களெல்லாம் உண்மையாக அவரை நேசிக்கிறோம், நாங்கெல்லாம் உண்மையான காங்கிரஸ்காரர்கள் என்று மனம் மாறினால் கண்டிப்பாக மலைக்கோட்டையிலிருந்து புனித ஜார்ஜ் கோட்டைக்கு போகும் காலம் வெகு விரைவில் வரும் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி எல்லா இடத்திலும் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படும், தொழிலில் ஏற்படும், நட்பில் ஏற்படும், பொது வாழ்க்கையில் ஏற்படும், காங்கிரஸ் பேரியக்கத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி கட்சிகளிலே ஏற்படும். இப்பொழுது தலைவர் ராகுல் காந்தி தலைமையில மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி இந்தியாவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியெல்லாம் திக்குமுக்காடுகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, RSS உடைய சங் பரிவார் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் சித்தாந்த ரீதியாக கேள்வி கேட்கிறார், மக்களுக்கான கேள்வியாக கேட்கிறார், இந்த தேசத்தின் குரலாக இருக்கிறார், இந்த தேசத்துடைய முகமாக இருக்கிறார். பதில் சொல்ல அங்கே திணறுகிறார்கள். இது ஒரு பரிணாம வளர்ச்சி. கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும். கட்சியை பலப்படுத்தினால், கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் தான் உங்களுக்கு மரியாதை, எங்களுக்கு மரியாதை, நம்முடைய இயக்கத்திற்கு மரியாதை. கட்டமைப்பை பலப்படுத்தாமல் நமக்குள்ள கருத்து வேறுபாடுகளை வைத்துக் கொண்டு இதையே காலை முதல் இரவாக பேசிக் கொண்டிருந்தால் கட்டமைப்பு பலப்பெறாது. இதில் தெளிவாக இருங்கள். திருச்சியில் நாம் மேயர் பதவியில் இருந்தோம். நமக்கென்று ஒரு மேயர் இருந்தது. இன்றைக்கு ஏன் மேயர் இல்லை? நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு மேயராக திருச்சியில் நாம் பெற்றோம். இன்று மாமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் இருக்கிறோம். எதற்காக இன்று மேயர் பதவியை நாம் பெற முடியவில்லை? எங்கே பிழை இருக்கிறது? எங்கே தவறு ஏற்பட்டு இருக்கிறது? நமக்குள்ளான தவறா, சித்தாந்தத்தின் அடிப்படையிலான தவறா, இல்லை தலைமையின் தவறா? இந்த தவறை நான் யார் செய்திருந்தாலும் தவறு தவறுதான். அதை உங்களிடமே விட்டு விடுகிறேன். கடந்த காலம் கடந்ததாக இருக்கட்டும், வரும் காலம் நல்ல வகையாக இருக்கட்டும். ஆகவே நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து கட்சியை நாம் வலிமைப்படுத்த வேண்டும். காலையில் ஒரு 500 பேர்கிட்ட என்கிட்ட வந்து ஹோட்டலில் சந்திச்சாங்க. எல்லாம் நம்முடைய காங்கிரஸ் தோழர்கள். ஒருபோதும் காங்கிரஸை விட்டு போக மாட்டோம், கருத்து வேறுபாடு இருக்கிறது என்றார்கள். அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன், நீங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக எதிரும் புதிராமாக இருப்பதை தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதற்கு ஒரு குழு அமைத்து ஆலோசனை செய்து எல்லோரும் ஒற்றுமையாக கட்சியில உழைக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் இங்கே உறுதியாக சொல்ல விரும்புகிறேன்.